ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா ஒரு afternoon to evening routine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ ஒரே நாளில் எடுத்தது கிடையாது, 2 நாளில் எடுத்த வீடியோ. அப்படியே கண்டினியூஸாக ஆஃப்டர்நூன் அப்படியே ஈவினிங் ரொட்டீன் மாரி வந்து கண்டினியூ பண்ணியிருக்கேன். அப்புறம் இதில் வந்து சூப்பரான ஒரு தம் பிரியாணி ரெசிபியும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையிலே கொஞ்சம் மழை வர மாதிரி தாங்க கிளைமேட் நல்லா இருந்தது. அப்புறம் லைட்டாக வெய்ய காமிச்சிது, அப்புறம் லைட்டாக தூர ஆரம்பிச்சிது, அப்புறம் நல்லா வெய்ய வந்து அடிச்சிட்டு இருந்தது. அந்த வெய்ய அடிக்கிற கேப்பில் தான் நான் கடகடன்னு இந்த கவுண்டர் டாப்பில் இருக்கிறது எல்லாமே வந்து விளக்கி காய வச்சு எடுத்துகிட்டு எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே செம்ம மழை வந்துருச்சு. கொஞ்ச நேரம் பெஞ்சாலும் ஒரு பேய் மழை மாரி வந்து பெஞ்சுதுங்க. செம்மையாக இருந்தது நல்லா. ஆனால் கிளைமேட் சூப்பராக இருந்தது. இந்த வெயிலுக்கு வந்து இந்த மழை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம அங்கே கீழே செடி மரம்லாம் வச்சுருக்கிற இடத்துக்கிட்டலாம் ஒரு அரை அடிக்கு மேலே வந்து தண்ணி நின்றுட்டு இருந்தது. கீழே அம்மா வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டில் வந்து மேட்டெல்லாம் துவச்சி போட்டு வச்சுருக்காங்க. எடுக்கிறதுக்கு மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல, அப்படியே வந்து கிடக்குது. மழையும் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. வீட்டில் கெஸ்ட்டு வேறு வந்திருக்கிறாங்க. மினிமம் ஒரு 2 நாள் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடி படிக்கட்டெல்லாம் வந்து கழுவி விடலான்னு தான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். நல்ல மழையே வந்துருச்சு. மழை விட்டதுக்கப்புறமா பார்க்க நல்லா பளிச்சுன்னு கழுவி விட்ட மாதிரி இருந்ததுங்க. எனக்கு பார்த்ததுமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அப்பாடா ஒரு வேலை மிச்சமாச்சு இந்த மழையால் நினச்சிட்டு இருந்தேன். நான் கழுவி விடும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் செலவாகும். மேலேருந்து கீழே இந்த வறண்டா கீழ் படிக்கட்டு வரைக்கும் வந்து கழுவி விடணும், கொஞ்சம் தண்ணி அதிகமாக செலவாகும். இப்போ மழையினால எனக்கு அதுவும் கொஞ்சம் மிச்சமாச்சு. கரண்ட்டும் நான் நினச்ச மாதிரியே வந்து போயிடுச்சுங்க. கரண்ட்டு போகிறதுக்குள்ளே தான் நான் அந்த க்ளீனிங் வேலையெல்லாம் முடிக்கணும்னு நினச்சிட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். கரண்ட் போயிடுச்சு. அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தான் வச்சுருக்கிறேன். எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் சின்ன கிளாஸில் அரிசி போட்டு விட்டுருக்கிறேன். இந்த மழைக்கு வந்து காஃபி குடிக்கணும்னு டக்குன்னு வந்து தோணுச்சு. ஃபில்டர் காஃபி தான் வந்து போட்டு வச்சுருந்தேன். காஃபி தான் குடிக்க போகிறேன். பொறுமையாக தான் வந்து பசங்களை ஸ்கூலில் அழைக்க போகும்போது சாப்பிட்டுப்பேன். ஆனால் சாதம் மட்டும் இப்போ வந்து வடித்து வச்சிட போகிறேன். உங்களுக்கு கீழே பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ மழை பெஞ்சிருக்குதுன்ட்டு. இடையில அந்த வறண்டாவிலையும் தண்ணி கொஞ்சம் தேங்கி நின்றுட்டு இருந்தது. வறண்டாவில் தண்ணி ஓடுற இடம் கொஞ்சம் அடைச்சிருந்ததுனால தேங்கி இருந்தது. அப்புறம் அந்த செடி வச்சுருக்கிற இடம் செப்பல் ஸ்டாண்டெல்லாம் நவுத்திட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விட்டேன். அந்த ஒரு வேலை மட்டும் தான் வந்து பண்ணேன். செம்ம மழை காற்று அடிச்சிட்டு இருந்ததுனால சாரல் அடிக்குதுன்ட்டு நான் அப்புறம் அதை வீடியோ எடுக்கலை. ஃபோனில் தண்ணி பட்டுச்சுன்னா வீணாக போயிடுமேன்ட்டு அது மட்டும்லாம் நான் வீடியோ எடுக்கலை. அப்புறம் அந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டி கீழே இருக்கும், அதை கல் போட்டு மூடி இருப்போம் பூச்சி அண்டாமல் இருக்கணுன்ட்டு. அப்புறம் அதை போய் எடுத்து விட்டேன்.
தண்ணி நிற்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, அதனால தான் கீழே இறங்கி வந்தேன். அது இல்லாமல் அங்கே செப்டி டேங்கிட்ட ஒரு 2 உரம் இறக்கிருப்போம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கேப் இருக்கும், அதுலேயும் தண்ணி ஓடுற மாதிரி மேலேருந்து பார்க்கும்போது தோணுச்சு. அதனால தான் சரி அதை சரி பண்ணுமென்ட்டு தான் கீழே ஓடியாந்தேன். அப்புறம் அது உள்ளே வந்து தண்ணி பூந்துருச்சுன்னா செப்டி டேங்கு உள்ளேயும் வந்து போயிடும், அப்புறம் சீக்கிரம் நொம்பி போயிடும். அதனால தான் அப்புறம் அதை வந்து சரி பண்ணி விட்டுட்டு அப்புறம் அப்படியே லைட்டாக அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மழை பெஞ்சு என்னமோ வெள்ளமே வந்த மாதிரி இருந்ததுங்க. இங்கே உள்ள செடி வச்சுருக்கிற இடம்லாம் வந்து பார்க்க ஆனால் நல்லா இருந்தது. இந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டி ஃபுல்லாக மேலே தண்ணி நிற்கிது. செம்ம காற்று அடிச்சுதுங்க. அதில் தான் இந்த ஒரு தென்னை மட்டை வந்து மேலே முறிச்சிக்கிச்சு, அதான் தொங்குது. இது மழை நின்னதுக்கப்புறம் தான் வந்து இழுத்து விடணும். இன்னும் லைட்டாக மழை வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. இந்த பின்னாடி வந்து சந்து சைடு சந்து எல்லாமே நல்லா சுத்தமாக கழுவி விட்ட மாதிரி இருந்ததுங்க. எனக்கு பார்த்ததுமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வந்து இதெல்லாம் நான் வந்து தேய்ச்சி நல்லா கழுவி விடணும், பெருக்கி விடணும், இந்த வேலைலாம் எனக்கு வந்து இருந்தது. சரி பொறுமையாக செய்யலாம், அந்த வாரத்தில் ஒரு நாள் செய்யலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த மழை எனக்கு அந்த வேலையெல்லாம் மிச்சம் பண்ணி கொடுத்துச்சுங்க. எனக்கு என்னமோ பெரிய வேலை குறைஞ்ச மாதிரி தான் இருந்தது. இவ்வளோ காற்று மழை அடிச்சது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இந்த வேலை வந்து கொஞ்சம் எனக்கு மிச்சமாச்சுங்கிறத நினைக்கும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு கரண்ட்டே வந்து வரல. அதுக்கப்புறம் நான் பெருசாக வீடியோஸும் வந்து எடுக்கலை. இப்போ பார்க்குறது இன்னொரு நாள் ஈவினிங் எடுத்த வீடியோ. ஃபஸ்ட்டு இப்போ பார்த்த முன்னாடி பார்த்த வீடியோ அன்றைக்கி இதே ட்ரெஸ் தான் வந்து போட்டிருந்தேன். இன்னொரு நாள் ஈவினிங்காக எடுத்த வீடியோ அன்றைக்கி இதே ட்ரெஸ் தான் வந்து போட்டிருக்கேன். எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால் இதை அடிக்கடி வந்து போடுவேன். அன்றைக்கி காலையில் அகல் எல்லாமே வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுருந்தேன். எப்போதுமே கோயிலுக்கு வந்து அகல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து விளக்கு ஏற்றுவோம். ஏன்னா டஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்ணியில் ரொம்ப நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அது நல்லா தண்ணியெல்லாம் உலர விட்டுட்டு அதில் நம்ம விளக்கு ஏற்றும் போது ரொம்ப நேரத்துக்கு வந்து அது நின்று எரியும். அன்றைக்கி நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்கன் தம் பிரியாணி வந்து பண்ணியிருந்தேன். 65 வந்து செஞ்சுருந்தேன். ஏன்னா அடுத்த நாளில் வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு கோயிலுக்கு போகிற வேலை இருக்குதுங்கனால நான்வெஜ் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு மொதல் நாளே வந்து நான் செஞ்சிட்ருந்தேன். செய்யறதுக்கு முன்னாடி தான் வந்து அகல்லாம் சரி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வேலையை பார்க்கலாமேன்ட்டு தான் வந்து செஞ்சிட்ருந்தேன். அவங்க வரும்போதே வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்க வந்து சிக்கன் வாங்கி வந்து கொடுத்தாங்க. மேக்ஸிமம் வந்து நானே தான் போய் நான்வெஜ்னா எதுவாக இருந்தாலும் நானே தான் வந்து போய் வாங்கிக்கிறது. பசங்க டியூஷன் விட்டு வந்ததுமே வந்து சீக்கிரமாக வந்து செய்யுங்கம்மா எங்களுக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் கொஞ்சம் நேரத்தோடவே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்ன செய்ய, நைட்டில் வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்றதுனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்க கொஞ்சம் விரும்பி கொஞ்சம் நிறையவே வந்து சாப்பிடுவாங்க. சமையல் லேட்டாக செஞ்சு லேட்டாக சாப்பிட்டு அப்புறம் உடனே படுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன்.
செல்லக்குட்டி எழுதுடி தங்கம், ஏசி போட்டு உட்காந்துட்டு எழுதுடி.
வேர்க்குதாடி தங்கம். சரி சரி, சீக்கிரம். இப்போ எத்தனை பேஜ் எழுதிருக்கீங்க? ஆ ஓகே, அம்மா எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இனிமேல் வந்து நான் அம்மா சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே நீங்களும் ஹோம்ஒர்க் முடிச்சிருவீங்களா? சரியா? தமிழ் மட்டும் அம்மா வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்து சொல்லித்தரேன். அம்மா எழுதி தரேன், நீங்கள் எழுதுங்க. ஓகே வாடி தங்கம். டைம் என்னப்ப?
6 6 6:14.
சொல்லு, நீங்களே சொல்லுங்கள். 6.
14.
வெரி குட், கரெக்டாக சொல்லிடுச்சு என் தங்கம், கரெக்டாக சொல்லிடுச்சு.
6:14.
சரி, அம்மா சீக்கிரமாக ரெடி பண்ணிடுறேன், நீங்கள் சொல்லிகிட்டே எழுதுங்க. நல்ல பிள்ளைங்க. டேடி வந்து இன்றைக்கி மாட்டி விட்டுட்டாரா? சரி, நான் மேம்கிட்ட வந்து சொல்லிக்கிறேன். இல்லை மேம், வெற்றி சீக்கிரமாகவே ஹோம்ஒர்க் முடிச்சிட்டான், சொன்ன பேச்சு கேட்டான், ஃபோன் எடுக்கலை, டிவி பார்க்கல, லேப்டாப் எடுக்கலன்னு நான் சொல்லிடுறேன். சரியா? நான் திங்கக்கிழமைக்கு அம்மா வெயிட் பண்ணியிருந்தே கூட்டிகிட்டு வரேன் உங்களை. Okay done.
அக்கா 8 மணிக்கு.
ஆ, அக்கா மட்டும் 8 மணிக்கு. ஓகே, சிரிப்பை பாரு. வரேன். எழுதிட்டு காமிங்க, என்ன எழுதுறீங்க இப்போ? ஹிந்தியா? என்ன லெட்டர் எழுதுறீங்க?
டி.
சரி எழுதுங்க.
வெற்றிக்குட்டி ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தாங்க. அவங்க எழுதி முடிக்கிறதுக்குள்ளே ஓரளவு கடகடன்னு சமையல் வேலையை வந்து முடிச்சிட போகிறேன். ஒரு 6 மணி போல் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அந்த சிக்கனில் கொஞ்சம் நேரம் ஊறட்டுமேன்னு சொல்லிட்டு அரிசியும் கொஞ்சம் ஊறணுன்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்றதுக்குன்னா ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணியும் 65 தான் வந்து பண்ண போகிறேன். நாளைக்கு வெளியில் கோயிலுக்கு போகிறதுனால நாளைக்கு வந்து நான்வெஜ் செய்யலை, அதனால் இன்றைக்கி எடுத்து செஞ்சாச்சு. பசங்களை வந்து காலையிலேருந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஏதாவது செஞ்சு கொடுக்குமா கொடுக்குமான்ட்டு. அப்புறம் சரி நைட்டுக்காக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நைட்டில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு. அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் வந்து ப்ரெட்டு தான் இருந்தது. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் எதுவும் வந்து செய்யலை, ப்ரெட்டோட ஜாமோட விட்டாச்சு. சாப்பிட்டுட்டு பசங்களை போய் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்க வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா நான் தேவையானது எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இஞ்சி பூண்டு விழுது இல்லாமல் இருந்தது சுத்தமாக. சரி அதையும் ஒரேடியாக அரைச்சி வச்சிடலாமேன்ட்டு அரைச்சி வச்சுட்டேன். அளவு வந்து கேட்பீங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 100 கிராம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டுனா ஒரு 75 கிராம் இஞ்சி கரெக்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 4லேருந்து ஒரு 5 நாள் கிட்ட வந்து வரும். 65க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 65 மசாலா, கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக கடலை மாவு, இஞ்சி பூண்டு விழுது, புதினா வந்து சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக சால்ட்டு தேவைப்படுறத வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். சாதனா வந்து இதில் கலர் பவுடர் சேருங்கம்மான்னு சொல்லியிருக்கிறேன். இதில் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 600 கிராம் கிட்ட சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக தான் இன்றைக்கி வந்து பண்ணுறேன். எப்படியும் வெற்றி குட்டி கேட்பான்னு எனக்கு தெரியும், அதனால் அவனுக்காக 65யும் இது பார்த்திங்கன்னா ஒரு 400 கிராம் கிட்ட வந்து இருக்கும். அது அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மி தான். பிரியாணிக்கு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூளும், கரம் மசாலா கொஞ்சமாக, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, புதினா, இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். தயிர் வந்து சேர்க்கல. தயிர் வந்து நான் வெங்காயம் தக்காளி வதங்கும் போது சேர்த்துக்கலான்ட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலாவும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அன்னாசி பூ, கல்பாசி, பிரியாணி இலை, கொஞ்சமாக ஒரு அது 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, இது எல்லாமே நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன்.
அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரமாக வந்து ஊறிட்டுருக்குது. நம்ம வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸில் தான் வந்து பிரியாணி வந்து பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தம் பிரியாணி தான் வந்து பண்ண போகிறேன். சாப்பாடு வந்து தனியாக வடிச்சிட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நம்மள்ட்ட பிரியாணி செய்கிறதுக்குன்னு அந்த பாத்திரம் எதுவும் கிடையாது. அதனால் குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். இது நேற்று சாதனா குக்கரில் கேக் பண்ணதுனால வந்து பார்த்திங்கன்னா அடியில் ஒரு மாதிரி சிவந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இது ஒரு ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து நல்லா தேய்ச்சி கழுவுனா தான் போகும். குக்கர் சூடேறதுக்குள்ளே நம்ம 65க்கு வந்து கொஞ்சமாக கலர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து கலர் பவுட்ரு சேர்க்காதீங்கன்னு சொல்லுவீங்க. சரி, இருந்தாலும் சாதனாக்கு இது சேர்த்து நல்லா கலர்ஃபுல்லாக செஞ்சால் தான் ரொம்ப பிடிக்கும். எப்பயாவது ஒரு வாட்டி தானே சேர்க்குறோம், பரவாயில்ல. இதில் ஒரு சின்ன டிப் வந்து சொல்கிறேன். சில பேருக்கு 65 போட்டால் எண்ணெய் சட்டியில் அந்த எண்ணெயிலே ஒட்டி ஒட்டிட்டு வந்து அந்த மசாலாலாம் பிரிஞ்சு வரும் இல்லைங்களா? அதுக்கு வந்து முட்டை வந்து சேர்த்துக்கோங்க. அதுமாரி ஆகாமல் இருக்கிறதுக்கு. அன்றைக்கி முட்டைலாம் வந்து சேர்க்கலை, அதுக்கு பதிலாக கடலை மாவு வந்து சேர்த்துருக்கேன். கடலை மாவு சேர்க்கும் போது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அந்த மசாலா எல்லாமே அந்த சிக்கன்லேயே நல்லா வந்து கோட் ஆகிருக்கும், பிரிஞ்சு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி பிரியாணி மசாலாக்கு எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிருக்கனால இதில் ரொம்ப தேவையில்லை. ஒரு 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பிரியாணி இலை பிச்சு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதை நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த வெங்காயம் தக்காளி, வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா பொன்னிறமாக வந்து வதக்கிக்கலாம். நான் எப்போதுமே பிரியாணிக்கு வந்து பச்சை மிளகா காரம் அதிகம் போடுவேன். ஆனால் இந்த வாட்டி பச்சை மிளகா காரம் வந்து கம்மி பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து போட்டிருக்கேன். அதிலே கொஞ்சம் லைட்டாக காரம் இருக்கும். காரம் அன்றைக்கி ரொம்ப சேர்க்கலை. சமைக்கும் போதே எங்கள் வெற்றிக்குட்டி வந்துட்டா. எங்கள் வெற்றிக்குட்டி வந்து நிற்கிறா. நிற்காத, உட்காரு கீழே.
எனக்கு அந்த பெண்ணு வேணும், பர்பிள் கலர்.
நான் தரேன், கீழே உக்காரு, தயவு செய்து கீழே உட்காரு.
சரி, எடுத்துட்டாங்க பாருங்க.
எந்த பெண்ணு?
அந்த ஒண்ணு அது இல்ல, அது
கீழே உட்காரு. இல்லை உட்கார போறியா? போய் எழுத போறியா?
எனக்கு இந்த பெண்ணு மட்டும் நான் எடுத்துக்கோங்க.
சரி எடுத்துட்டு போ, உள்ள போ. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதக்கணும். நல்லா செவந்து வரட்டும். நல்லா ப்ரௌன் கலர், கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதக்கிக்கலாம்.
ஆமா, நான் தான் பீட்டர்.
கீழே உட்காரு, நிற்காத, உட்காரு உட்காரு.
அம்மா அம்மா எங்க பாருங்க.
ம் ம்
ஹலோ, நான் தான் பீட்டர்.
ம் சரி இறங்கு.
ஏன் இறங்குனா?
இப்போ இங்கே உட்காந்துருக்க போறியா? வேர்க்குதுல போ.
இதோ
ஃபேன் ஒன்று அடுப்பு எரிய மாட்டேங்குது.
பரவாயில்ல.
ம் ம் இப்போ ஹோம்ஒர்க் நான் என்ன சொன்னேன்? ஹோம்ஒர்க் எழுதி முடிங்க வந்துடுவேன்னு சொன்னலம்மா. போங்க, அது ஒரு பாக்ஸில் எடுத்து போட.
நான் எதுல இருக்கேன்னா
அப்போனா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு. இந்த புதினா அந்த பாக்ஸில் எடுத்து போடு. எடுத்து போட்டு கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைங்க.
அம்மா எனக்கு இன்னும் மூணே மூணு பேஜ் தான்.
சரி, குட் பை. அதை எடுத்து போடுங்க அழகா, கீழே கொட்டிடாம. சொல்ல எனக்கு வேலைலாம் செய்யும். பட்டு தங்கப்பிள்ளை. கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுறீங்களாடி? வச்சுட்டு அப்படியே ரூமுக்கு போயிடுங்க. நல்ல பிள்ளை. ஏய் நல்லா காத்தடிக்குது பாரு. இல்லை என்னடி?
கரண்ட் போட மாதிரி இல்லை வெளியே.
இல்லடி, யாரும் லைட்டு நாமளே லைட்டு போடலடி. ஐயோ மறந்து போச்சு. நல்ல வேலையா என் செல்லம் ஞாபகப்படுத்துச்சு. இரு இரு, இப்போ பாரு கரண்ட் போன மாதிரி இருக்கா? போங்க ரூமுக்கு போங்க.
அம்மா அம்மா
தம்முன்னு குதிக்காத, கீழே சத்தம் கேட்கும்.
நான் இந்த ரெண்டு
எடுத்துட்டு போ, கவரோட எடுத்துட்டு போ. நீ சொன்னா கேட்க போறது இல்லை. கவரோட எடுத்துட்டு போ. கவர் இல்லை வை, பத்திரமா வை. இறங்கே.
அம்மா நான் உங்களுக்கு ஒன்று காமிக்கவா?
ஆ
ரூம்ல இருக்கு, நான் உங்களுக்கு ஒரு ரெசிபி காட்டுறேன்.
சரி தம்பி, ஃப்ரிட்ஜில் தயிர் இருக்கு, எடுத்துட்டு வாடி தங்கம். தயிர் லெமன் இருக்கும் பாரு, எடுத்துட்டு வாங்க. சாப்பாடு வடிச்சிடலாமா?
அம்மா இங்க பாருங்க,
வரண்டி வரண்டி. இது வந்து தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம்.
அம்மா இங்க பாருங்க, இதுதான் என்னோட பேனா. காலியாக காலியாக நான் யூஸ் பண்ணுவேன்.
சூப்பராக இருக்குடி இதெல்லாம்.
இது எங்க வாங்கணும்னு உங்களுக்கு தெரியும்.
தெரியுமே எங்கே
டி நகர்.
உனக்கு? டி நகரில் சரவணா ஸ்டோரில் வாங்கணும்.
அக்கா வச்சிருக்கால அதே கிச்சன் வச்சிருக்கேன்.
அது என்ன கிச்சன்?
டிமஸ்க்கு
அதான் தெரியுமே, நம்ம தான் ஆல்ரெடி விளாகில் காமிச்சிட்டோமே.
எனக்கு வந்து போயிடுச்சு.
சரி போ, போய் ஹோம்ஒர்க் எழுதிட்டாங்க.
எங்க போகணும்? ஐயோ இருங்க,
தமிழ் மட்டும்தான் அம்மா வந்து சொல்லி தரேன் இருக்கேன். ஹிந்தி அம்மாவுக்கு தெரியாது, நீங்கள் எழுதுங்க போங்க.
6 டைம்ஸ் எழுதணும்.
அக்காவுக்கு இது ஏதாவது டவுட் இருந்தால் அக்காட்ட போய் கேட்டுக்கோ.
6 டைம்ஸ் எழுதணும்.
சரி பரவாயில்ல.
6 டைம்ஸ்.
இப்போ எத்தனை டைம் எழுதிருக்கீங்க?
என்னது
எத்தனை டைம் எழுதிருக்கீங்க?
என்னது?
இன்னும் 6 டைம்னு சொன்னேன்.
அது தமிழ்.
சரி பரவாயில்ல.
மறுபடியும் 3 டைம்ஸ் கொடுக்குறேன்.
சரி பரவாயில்ல விடு.
எதுவுமே பண்ணலை.
சரி பரவாயில்ல விடு, எழுதிடலாம். நம்மளுக்குலாம் அசால்ட் அதெல்லாம் இல்லை. பரவாயில்ல, ஈஸி தான். அம்மா வந்து ஹெல்ப் பண்ணால் உனக்கு ஈஸியாக போக போகுது. பார்த்திங்கன்னா சாப்பாடு வடிக்கிறதுக்குன்னு தண்ணி வச்சுட்டேன். என்கிட்ட வேறு பாத்திரம் இல்லை, இந்த பாத்திரம் தான் இருக்குது, கொஞ்சம் அகலமான பாத்திரம். அதனால் இதிலே தண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 லிட்டரு கிட்ட தண்ணி வச்சுருக்கிறேன். போதும் தான் நினைக்கிறேன். சீக்கிரம் கொதிக்கணுங்கிறதுக்காக மூடி வச்சுருக்கிறேன். வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். ஆல்ரெடி சிக்கன் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். இப்போ ஒரு 3 ஸ்பூன் போட்டால் போதும். இதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சமாக தான் மல்லித்தழை இருந்தது, அதனால் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். மல்லித்தழையும் ஒரு கைப்பிடி அளவு போட்டால் நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி இது நல்லா வதங்கிறதுக்காக இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு இப்பயே வந்து போட்டுடுறேன். பத்தலைன்னா பார்த்துட்டு வந்து போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கும் போது ரொம்ப அடி பிடிக்காமலே வந்து இருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரும். இது நல்லா வந்து பேஸ்ட் பதத்துக்கு நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக தான் எரியும். வேலை சீக்கிரம் முடியணுங்கிறதுக்காக இப்போ தண்ணி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போடணும். அது வரைக்கும் இதை இதில் மாற்றிட்டு இது இதில் மாற்றிக்க போகிறேன். சிக்கன்லாம் நல்லா வதங்குற வரைக்கும் ஸ்லோவாகவே இதில் வதங்கட்டும்.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 3 ஸ்பூன் கிட்ட வந்து தயிரும் தனி மிளகாய் தூள் வந்து 1 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கிறேன். காரம் இன்றைக்கி வந்து கம்மியாக தான் வந்து நான் சேர்க்குறேன். ஆல்ரெடி வந்து நம்ம அதில் காஷ்மீரி மிளகாய் தூளும் வந்து சேர்த்துருக்கோம் சிக்கனில். நல்லா வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்கும். அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஊற வச்சுருக்கிற சிக்கன், அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்குள்ளே தண்ணியை வந்து கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நான் அரிசி வந்து போட்டு விட்டுருக்கிறேன். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு 50% மட்டும் வந்து அரிசி குக் ஆனால் போதும், அதாவது சாப்பாடு குக் ஆனால் போதும். அதுக்கப்புறமா அது தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம இந்த கிரேவி கூட வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தம் பிரியாணி வந்து பண்ணுறேன். தம் பிரியாணி பண்ணாலே அதோடைய டேஸ்ட்டே வந்து தனிதாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
சமைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய வேலை இதுதாங்க. நான் கிச்சன் அப்படியே தொடச்சிக்கிட்டே தான் இருப்பேன். நான் சரி சரி பாத்திரத்தையும் விளக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் போய் வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கேன். மேலே நல்லா காற்றடிக்குது மொட்டை மாடியில். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே மாடிக்கு போயிடுறது. பார்த்திங்கன்னா ஓரளவு 50% வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து வடிச்சிடலாம். இப்போ இதை வந்து இதில் தூக்கி வச்சுட்டு நம்ம இதை சாப்பாட்டை வந்து வடிச்சிடலாம். வச்சுட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து நல்லா ஒரு 50% வெந்துருச்சு. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 ml தண்ணி தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அரிசி கிட்ட தான் வந்து நான் வடிக்கிறேன். ஒரு 600 ml தண்ணி சேர்த்தாலே போதும். மற்றபடி இந்த கிரேவியில் இருக்கிற தண்ணியை வந்து போதும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி வடித்த சாப்பாட்டை வந்து சேர்த்துட்டு தம் பண்ணிக்க வேண்டியதான்.
இது நல்லா வந்து கொதிக்கட்டும். இது ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வந்து கொதிக்கட்டும். உப்பு வந்து பார்த்திங்கன்னா சாதம் போட்டதுக்கப்புறமா வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பாடு வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முட்டை வச்சுருக்கிறேன். அவங்க இதில் சாப்பாடில் வெறும் சாப்பாடு மட்டும் வந்து எடுத்துக்கிறேன்ட்டாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் தொட்டுக்கிறதுக்கு முட்டை, எங்களுக்கு வந்து 65. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம அந்த சாப்பாட்டை வந்து அதில் போட்டுடலாம். சுடுது, நான் போட்டுட்டு காமிக்கிறேன்.
அப்படியே தண்ணியால இருக்கு.
பார்த்திங்கன்னா போட்டாச்சு. சும்மா ஒரே ஒரு வாட்டி மட்டும் இப்படி லைட்டாக கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தம் போட்டுற வேண்டியதான். பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தம் போட்டுடலாம். இந்த தண்ணிக்கும் இந்த சாப்பாட்டுக்கும் கரெக்டாக இருக்கும் தம் போடும்போது. தம் வச்சாச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். அடியில் தோசைக்கல் வச்சு மேலே குக்கர் வச்சுருக்கிறேன். அந்த சாப்பாடு வடித்த அந்த சுடு தண்ணியும் மேலே வந்து வச்சு விட்டுருக்கிறேன். காற்று போகாத அளவுக்கு இருக்கணும். இது கரெக்டாக வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் வந்து தம்மில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முட்டையும் வெந்துடும். நம்ம 65 வந்து போட்டு எடுத்துக்கலாம்.
கலர் பவுட்ரு போட்டதுனால நல்லா கலர்ஃபுல்லாக வந்து பார்க்கவே நல்லா இருந்தது. 65 வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து வந்திருந்ததுங்க. நல்லா ஜூஸியாக இருந்தது. அவங்களுக்கு வந்து 2 முட்டை வேக வச்சுருக்கிறேன். அந்த குஸ்கா மட்டும் வந்து எடுத்துப்பாங்க. இந்த தம் பிரியாணி பண்ணுறது டேரெக்டாக வீடியோவில் பேசிக்கிட்டே தான் வந்து நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். ஒரு விலாகில் அதுமாரி ஒரு தடவை வந்து பேசிக்கிட்டே வீடியோ எடுத்தேன். நிறைய பேர் வந்து நீங்கள் வாய்ஸ் கொடுக்குறத விட நீங்கள் பேசி வீடியோ போடுங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்கன்னா அன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் இல்லை, இது செகண்ட் டைமுங்கிறதுனால எனக்கே வந்து வீடியோ எடிட் பண்ணி செக் பண்ணும்போது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. நல்லா இருக்குது, அதை கண்டினியூ பண்ணலாமாங்கிறத வந்து சொல்லுங்கள். 65 அந்த அடுப்பில் வச்சு போடும்போது சிம்மில் இருந்ததுனால அது ஒரு மாதிரியே வந்து எண்ணெய் கோக்குற மாதிரியே இருந்தது. அதனால் அப்புறம் தம்மில் வச்சு பிரியாணி அந்த அடுப்பில் மாற்றிட்டு அப்புறம் இதில் வந்து 65 வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். சிக்கன் தம் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு வந்து பாருங்கள். நீங்கள் சூப்பராக வந்திருந்தது. நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடியே வந்து புதினா மல்லி நெய் வந்து சேர்த்துட்டு நம்ம தம்மும் போட்டுக்கலாம். இல்லை நம்ம தம்லாம் போட்டு முடிச்சுட்டு கடைசியாக ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா கூட நம்ம நெய் வந்து சேர்த்துக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான். நெய் இருக்கிற அன்றைக்கி வந்து சேர்ப்பேன், இல்லாத அன்றைக்கி ஸ்கிப் பண்ணிவிடுவேன். நிறையெல்லாம் வந்து சேர்க்கலைங்க, கம்மியாக தான் வந்து சேர்த்தேன், சும்மா வாசனைக்காக தான். எனக்கு சிக்கன் பிரியாணியோட மட்டன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அதுவும் சீரக சம்பா ரைஸில் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் தம் பிரியாணினா. அது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து நான் செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது.
நாளைக்கு வெளியில் போகிறதுனால, கோயில் போகிறதுனால தான் இன்றைக்கே வந்து நான்வெஜ் வந்து எடுத்து செஞ்சாச்சு. ஏன்னா நாளைக்கு சண்டே வந்து ஸ்பெஷல் எதுவும் கிடையாது. அதுவும் நைட்டில் எங்களுக்கு இதுமாரி வந்து ஸ்பெஷலாக பிரியாணி இல்லை நான்வெஜ் எதுவாக இருந்தாலும் நைட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நான் பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டும் இன்றைக்கி வேறு லெவலில் வந்துருந்தது. இது அன்றைக்கி நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் கூட அடியும் பிடிக்கலைங்க, நல்லா சூப்பராக இருந்திருந்தது. அது சூடாக எடுக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் தெரியும். அது லைட்டாக ஆற ஆற நல்லாவே உதிரியாகவே இருந்தது. பார்த்திங்கன்னா ஒரு 7:30 மணிக்குள்ளேயே வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ஒரு 8 மணி போலெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு 8:30 மணிக்குள்ளேயே கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் நான் கிச்சனெல்லாம் வந்து கிச்சன் வேலையை வந்து முடிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து மிஷின்லேயே வந்து துணியும் போட்டு விட்டுருந்தேன். அதுமாதிரி மேலே கொண்டு போய் காய வச்சுட்டு அப்படியே மேலே கொஞ்சம் நேரம் வந்து பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கீழே இறங்கி வருவேன்.
தம்பி படுக்கக்கூடாது வெற்றி, இப்போ தான் சாப்பிட்டா படுக்காத.
படுக்கல படுக்கல படுக்கல.
ம்
அம்மா, இன்னைக்கு நான் கம்மியா தான் ஃபோன் பார்த்தேன்.
ம்
அக்கா தான் நிறையா ஓடி பார்த்தா.
சரி
உண்மைதான் சொல்லக்கூடாது.
சரி.
நான்
மேலே நல்லா காற்றடிக்குங்க, நல்லா கூலிங்காக இருக்கும். அதனால் மேலே வந்துட்டோம் எல்லாருமே. ஒரு 10 மணி வரைக்குமே மேலே இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் கீழே போனோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டம் விலாகாக ஒரு 2 நாள் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரியே வந்து டேரெக்டாக வீடியோவில் பேசி போடுறது நல்லா இருக்குது அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் அதுமாரி வந்து பண்ணலாமா வேணாமான்னு அதையும் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த விலாக் இதோட வந்து முடியுது. நாளைக்கு ஒரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம். அது நாளைக்கு சண்டே விலாக் தான் வந்து வரும். அதில் கருவேப்பிலை குழம்பு ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, அது கண்டிப்பாக அதில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
அனுப்பி விட்டுருங்க.
செமையாக காத்தடிக்குது.
அம்மா அவனை எடுங்கம்மா. மேம்
நீ சும்மானு இருக்க சாதனா.
டபுள் கில் அடிச்சுட்டு.
தள்ளுமா, அம்மா கொஞ்ச நேரம் உட்கார. ஏய் சூப்பராக காத்தடிக்குது பாரேன், ஆசையாக இருக்குல்ல.
பாரு பாரு. ஐயோ வரல.
காட்டவும் மாட்டேங்கிற.
மேலே வந்து தம்பிங்க பாரு, அவன் ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு தான் ஃபோன் எடுத்துருக்கான். அதனால மேம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ரெடி. மேலே வந்ததுனால மேலே எங்கே இந்த இருட்டில் படிக்க முடியும்? அதனால தான் கொஞ்ச நேரத்துக்கு தான் தம்பி.
நானும்
ஒரு 20 மினிட்ஸ் உனக்கு, அக்காவுக்கு 20 மினிட்ஸ், ஓகேவா?
20 மினிட்ஸ் ஆல்ரெடி அவன் பார்த்துட்டானே.
இல்லம்மா, பொய் சொல்றான்.
சரி.
நல்லாவே இப்ப அக்கா பொய் சொல்றான்.
ம் நல்லா. அது என்ன நல்லாவே போய் சொல்கிறா? அது என்னடி நல்லாவே போய் சொல்கிறா?
இது எல்லாமே வீடியோல போட போறாங்க. அத.